துர்கா பஞ்சகம்.
கார்முகில் வண்ணன் கருணையின் வடிவம் கண்ணன் சகோதரி துர்கா தேர்முனை நின்று தர்மத்தை சொன்ன கிருஷ்ணன் சகோதரி துர்கா அக்கம் பக்கம் துணை செய்திடவே உடன் யாரும் இல்லையே துர்கா துக்கம் துயரங்கள் தீர்த்தே எனக்கு துணை நிற்பாயே துர்கா. என்றும் உன்னருள் நிறைய ஏழ் பிறப்பும் தொழுவோம் தேவி. வாழ்வு நில மண் பொன்னாய் மாற அருள் கண் திறப்பாயே தேவி. என்றும் உன்னருள் நிறைய ஏழ் பிறப்பும் தொழுவோம் தேவி. வாழ்வு நில மண் பொன்னாய் மாற அருள் கண் திறப்பாயே தேவி. கடன்கள் தீர கவலைகள் மாய கருணை கண் மலர்வாயே துர்கா. செய்யும் செயல்கள் தொழில்கள் வளர அருள் புரிவாயே துர்கா. எதிர்ப்பு போட்டி பொறாமை திருஷ்டி அனைத்தையும் தடுப்பாய் துர்கா. செய்வினை பில்லி சூனியம் இருந்தால் எடுத்து எரிப்பாய் துர்கா. என்றும் உன்னருள் நிறைய ஏழ் பிறப்பும் தொழுவோம் தேவி. வாழ்வு நில மண் பொன்னாய் மாற அருள் கண் திறப்பாயே தேவி. என்றும் உன்னருள் நிறைய ஏழ் பிறப்பும் தொழுவோம் தேவி. வாழ்வு நில மண் பொன்னாய் மாற அருள் கண் திறப்பாயே தேவி. பெண்டு பிள்ளைகள் உற்ற உறவுகள் கூடியே வாழனும் துர்கா. சண்டை சச்சரவு வாழ்க்கையிலின்றி சாந்தம் நிலவனும் துர்கா. வீடு வாசல் நிலம் வண்டி வாகனங்கள் நீயே தருவாய் துர்கா. பசுவுடன் பால் தயிர் வெண்ணெய் நெய்யென நிரம்பி வழியனும் துர்கா. என்றும் உன்னருள் நிறைய ஏழ் பிறப்பும் தொழுவோம் தேவி. வாழ்வு நில மண் பொன்னாய் மாற அருள் கண் திறப்பாயே தேவி. என்றும் உன்னருள் நிறைய ஏழ் பிறப்பும் தொழுவோம் தேவி. வாழ்வு நில மண் பொன்னாய் மாற அருள் கண் திறப்பாயே தேவி. கல்வி கலைகள் இயலிசை நாடகம் குலத்திற்கே கொடுப்பாய் துர்கா. சொல்லும் செயலும் செயல்வினை எல்லாம் ஒன்றாய் தந்திடு துர்கா. கல்லும் கரைந்து கவிமழை பொழிந்திட கருத்தில் நிற்பாய் துர்கா. வெல்லும் வழியினை வேல் விழியாலே வெளிச்சம் காட்டிடு துர்கா.
என்றும் உன் அருள் நிறைய ஏழ் பிறப்பும் தொழுவோம் தேவி. வாழ்வு நிலமண் பொன்னாய் மாற அருள் கண் திறப்பாயே தேவி. என்றும் உன் அருள் நிறைய ஏழ் பிறப்பும் தொழுவோம் தேவி. வாழ்வு நிலமண் பொன்னாய் மாற அருள் கண் திறப்பாயே தேவி. மகள் மருமகனாய் மகன் மருமகளாய் குடும்பம் வளர்ப்பாய் துர்கா. கொள்ளு எள்ளு பேரன் பேத்திகளாக வம்சம் வளர்ப்பாய் துர்கா. ஏழை எளியவர்க்கு சேவைகள் செய்ய வழிகள் தருவாய் துர்கா. கோயில் கட்டி குளங்கள் வெட்டி கும்பிட வரங்கள் தருவாய் துர்கா. கனிந்த காரியம் சிறப்பாய் முடிந்ததும் கண்ணன் திருவடி சேர்ப்பாய் துர்கா. கனிந்த காரியம் சிறப்பாய் முடிந்ததும் கண்ணன் திருவடி சேர்ப்பாய் துர்கா. கண்ணன் திருவடி சேர்ப்பாய் துர்கா. கண்ணன் திருவடி சேர்ப்பாய் துர்கா. துர்கா பஞ்சகம் பாராயண பலன்கள். துர்கா பஞ்சகம் படிப்போர் வாழ்வில் பஞ்சம் தீர்ப்பாள் துர்கா. துர்கா பஞ்சகம் பாராயணம் செய்தால் பழிபாவம் தகர்ப்பாள் துர்கா. துர்கா பஞ்சகம் சொல்லிக் கொடுத்தால் கல்வி செல்வமே ஆவாள் துர்கா. துர்கா பஞ்சகம் பிறருக்கு கொடுத்தால் வறுமை ஒழிப்பாள் துர்கா. துர்கா பஞ்சகம் பூஜை செய்தால் பொன்மழை பொழிவாள் துர்கா. பொன்மழை பொழிவாள் துர்கா. பொன்மழை பொழிவாள் துர்கா. துர்கா பஞ்சகம் அருளியவர் முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள். பாடியவர் ஸ்ரீஷா பிரபுராம். தயாரிப்பு ஸ்ரீ தக்ஷணகாளி யோக சக்தி பீடம், மாங்காடு, சென்னை நூத்தி இருபத்தி ரெண்டு.